ஜேகே பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது திங்கிங்னா என்ன, சிந்தித்தல் அப்படின்னா என்ன, நாம் ஏன் சிந்திக்கிறோம்? இப்போது நம்ம ஏன் சிந்திக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி கேட்குறப்ப எதை பற்றி சிந்திக்கிறோன்னு கேட்கல, சிந்தனைனா என்ன அப்படின்னு கேட்குறோம். அதே மாதிரி எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கல, சிந்தனை எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்கல. அப்போ சிந்தித்தல் அப்படின்னா என்ன? அந்த சிந்தித்தல்ங்கிற ஆக்டிவிட்டி, அந்த அந்த செயல் நமக்குள்ளே எங்கே நடக்குது, அது எப்படி நடக்குது? நம்ம சிந்தித்தல்ங்கிற ஆக்டிவிட்டி எப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ளுக்குள்ளேயே கேட்டோமானா நமக்கு என்ன ஒரு விடை கிடைக்கும்? இப்போது ஒரு உதாரணத்தோடு இதை கொஞ்சம் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அல்லது ஒரு காவல் நிலையத்தில் ஒரு குற்றவாளி இருக்கான். குற்றவாளி இருக்கிறாரு, இந்த பக்கம் காவல் ஆய்வாளர் இருக்கிறாரு, அப்புறம் ஒரு வக்கீல் அட்வொகேட்டும் இருக்கார். இப்போது அந்த குற்றவாளி வந்து அந்த இடத்துல என்ன மாதிரி திங்க் பண்ணுவார், என்ன திங்க் பண்ணுவார்? இது ஒரு ஆஸ்பெக்ட், ரைட்? இப்போ அங்கே இருக்கிற அந்த அட்வொகேட் வக்கீலுங்கிறவர் என்ன விதமான ஒரு thinking எடுப்பார்? அட்வொகேட்டாக ஒரு வக்கீலாக அந்த குற்றம் செஞ்சவரை காப்பாற்றுறதுக்கோ, அந்த குற்றம் செய்தவருடைய குற்றத்திற்கு அவருக்குள்ள குற்றத்தை இருந்து தப்பிக்கிறதுக்கான அவருக்கான வாய்ப்புகள், அதுக்கு பற்றி அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி அவருடைய thinking மெத்தட் இருக்கும். இதுவே அந்த காவல் ஆய்வாளர், அந்த போலீஸ் அந்த அதிகாரி, அந்த இவர், அவர் எப்படி திங்க் பண்ணுவார்? இந்த குற்றம் செய்தவரை எப்படி அந்த குற்றத்துக்குள்ளே அவர் எவ்வளவு க்ளோஸாக கொண்டு வர முடியும், குற்றம் செய்யாமல் இல்லாமல் இருந்திருப்பாருங்கிறதுக்கான அந்த சஸ்பீசிஸ், அதாவது அந்த சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்குறாரு. ஸோ ஒரு விஷயத்தை அந்த மூணு பேரும் மூணு விதமாக திங்க் பண்ணுறாங்க. நம்ம கேட்குற கேள்வி திங்கிங்னா என்ன, சிந்தித்தல் அப்படின்னா என்ன? இப்போ ஜேகே என்ன கேட்குறாங்க, சிந்தித்தல் அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள்ள ஆழமாக ஊடுருவ விட்டீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிடம் சிந்திக்கிறதே நிப்பாட்டுவீங்க. ஷோராக நீங்கள் இந்த கேள்வியின் ஆழத்துக்குள்ளே போனீங்கன்னா இது உங்களுக்குள்ளே நடந்தே நடக்கும். அப்போ சிந்தித்தல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய செயல்பாடாக இருந்தாலும் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுறது சிந்தித்தல். அதாவது இந்த வார்த்தை கூட சரியானு தெரியல, இந்த பேட்டர்ன் ஆஃப் thinking, அதாவது சிந்திக்கும் முறைகள், அது சிந்தனைங்கிற அது உள்ளிருந்து, அதாவது மெமரிஸ், அதாவது நம்ம உங்ககிட்ட ஒவ்வொரு சிந்தனையும் வர்றதுக்கு முன்னால் அதுக்கு அதனுடைய முன்னோட்டமாக உங்ககிட்ட நினைவுகள் இருக்குது. நினைவுகள் சிந்தனைகளாகி சிந்தனைகளை நீங்கள் சிந்தித்தெல்லாம் சமைக்கிறீங்க. அப்புறம் அந்த சிந்தனை சிந்திக்கிறதன் மூலமாக வேலை செய்கிறீங்க. இப்போது சிந்தித்தலை பற்றி எப்படி நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னு அவர் கேட்கல. சிந்திக்கிறது அப்படின்னாலே என்னன்னு கேட்குறாரு. அப்படின்னா சிந்திக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்குள்ளுக்குள்ளே நடக்கிற அந்த செயல்பாடு எப்படி நடக்குதுங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது இது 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 பற்றி இது ஒன்று. இப்போ அடுத்து thinking டுகெதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜேகே என்ன சொல்கிறாங்க, அவருடைய கம்ப்ளீட் டீச்சிங்கில் நீங்கள் அவரோட இருக்கிறப்ப thinking டுகெதர், ரெண்டு பேர் ஒன்றுபட்டு சிந்தித்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த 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 பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனை மாதிரி இன்னொரு மனிதன் திங்க் பண்ணுறதுங்கிறது சுலபம் இல்லை அல்லது சாத்தியம் இல்லை. ஆனால் ஜேகே என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட நீங்கள் அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய ஒளி நாடாக்கள் அதில் நீங்கள் கேட்குறப்ப நீங்கள் என்னவாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட சேர்ந்து நீங்கள் திங்க் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அவரோட சேர்ந்து திங்க் பண்ணணும் அப்படின்னா அவர் சொல்கிறத ஏற்றுக்கணும்னு அர்த்தம் இல்லை, அல்லது அவர் சொல்கிறத மறுக்கணும்னு அர்த்தம் இல்லை, அல்லது உங்கள் சிந்தனையை வச்சு அவர் சொல்கிறத வந்து அதனுடைய கிளாரிஃபிகேஷன் கொண்டு வர்றதுன்னு அர்த்தம் இல்லை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறப்ப, அதாவது நீங்களும் ஜேகேயும் பேசுகிறப்ப ரெண்டு பேரும் thinking இல்லாமல் இருக்கிறது, அதாவது உன்னை பற்றிய முன்முடிவுகள் இல்லாமல், உன்னை பற்றிய ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சதுக்கெல்லாம் இல்லாமல் புதுமையாக ஒரு விஷயத்தை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறது, ஒரு புது அப்ரோச்சோடு அதை திங்க் பண்ண ஆரம்பிக்கிறது, அதுதான் thinking டுகெதருங்கிறார். அப்படின்னா ரெண்டு பேர் ஒத்து போகிறது அர்த்தம் இல்லை, ரெண்டு பேர் ஒரு முகமாக ஒரு திங்கிங்கிற அந்த பேட்டர்னுக்குள்ளே போகிறது அப்படின்னு. ஓகே, இதெல்லாம் நம்ம ஏன் இதை விவாதத்துக்கு எடுத்து இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பேசுகிறோன்னா, ஜேகே வந்து ஒரு பெரிய சிற்பி. அவர் ஒரு வார்த்தையை கூட அதிகமாக யூஸ் பண்ண மாட்டார். ஒரே ஒரு வார்த்தையை தேவையில்லாத இடத்துல யூஸ் பண்ண மாட்டாங்க. அவருடைய மொத்த 65 வருட அவருடைய ஸ்பீச்சஸ் எல்லாத்துலேயுமே உபயோகப்படுத்த மாட்டாங்க. அப்போ இது ஏன் இதை பற்றி சொல்கிறார் அப்படின்னா, உங்களுக்குள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம்னு ஒன்று நடந்தால் அது உங்களுடைய மியூட்டேஷன் வந்து பிரெயின் செல்ஸுக்குள்ளே நடக்கிறப்ப உங்களுடைய thinking பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ ஒரு கொதிப்போடு இருக்கிறீங்க. ஒரு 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 எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டால் கொதிப்போடு இருக்கிறீங்க. இப்போது கொதிப்போடு இருக்கிறது ஏதோ ஒரு பழைய நினைப்புகளின் தாக்கத்தினால நீங்கள் கொதிப்போடு இருக்கீங்க, சரிங்களா? ஆனால் இந்த கொதிப்போடு இருக்கிறதுனால இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலையும் பாதிக்குது. அந்த பழைய நிலையினுடைய தாக்கம் இப்போ இருக்கிறதுனால இந்த வேலையும் பாதிக்குது. இப்போ இந்த ப்ராசஸ் படி இந்த ஜேகேனுடைய அன்பு, அந்த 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 அன்போடு கொடுக்குற அந்த டீச்சிங்ஸை முழுமையாக உள்வாங்கிறப்ப உங்களுடைய thinking பேட்டர்னே சேஞ்ச் ஆகிறப்ப பிரச்சனைகள் தீர்ந்துடுங்கிறத விட பிரச்சனைகள் அது பாட்டுக்கு இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கிறது. அதுதான் thinking பேட்டர்னை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.